இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும்போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த தவக்காலத்திலே நாம் நம்முடைய உறவுகளை சரி செய்து கொள்ள சிறப்பாக அழைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையிலே இன்றைய நற்செய்தி மீண்டும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. முதலில் நம்முடைய சகோதரர் சகோதரிகளிடம் நல்லுறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய உறவை நாம் புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் ஏதோ ஒரு கோபத்திலே, அவர்களோடு பேசாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு மனக்கசப்பு, ஏதோ ஒரு காயப்படுத்தக்கூடிய அனுபவம் நமக்கு நடந்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப நம் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லி கொடுத்திருப்பது போல அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாகிய நாம் ஒருவர் மற்றவரை மன்னித்து நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஒப்புரவாக வேண்டும். அதற்கான அழைப்பை இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியின் வழியாக கொடுத்திருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை குறித்து கவனமாக இருக்க சொல்லுகிறார். கொலை செய்யாமல் இருப்பது மிக முக்கியமான ஒன்று. அது பழைய ஏற்பாட்டிலேயே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சட்டம். கொலை செய்யாதே. மனிதன் இந்த உலகத்திலே கடவுளால் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அந்த உயிரை துன்புறுத்தவோ அந்த நபரை கொலை செய்யவோ எந்த மனிதனுக்கும் உரிமை இல்லை. ஏன், பெற்றோருக்கு கூட கருவில் இருக்கக்கூடிய சிசுவை கொலை செய்வதற்கான உரிமை இல்லை. இதுதான் ஆண்டவருடைய சட்டம். இந்த சட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி உயிர்களை கொலை செய்வது தவறு என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். திருச்சபை சட்டம் சொல்லுகிறது, நம்முடைய நாட்டு சட்டம் சொல்லுகிறது. ஆனாலும் இன்று மனித உயிர்களை மிக எளிதாக கொலை செய்வதை பார்க்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, எல்லா இடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு மலர வேண்டும். அன்பு நிறைந்த மனிதர்கள் இன்னும் பெருக வேண்டும் என்று சொல்லி இதோ இந்த நாட்களிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அதோடு கூட நாம் நம்முடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தை, சக மனிதர்களை, உயிர்களை அன்பு செய்யும்படியாக அன்பிலே அவர்களை வளர்த்தெடுப்போம். அவர்களுக்கு நாம் பல காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். அதிகமாக செலவு செய்து அவர்களுடைய திறமைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வளர்த்தெடுக்கிறோம். அதே வேளையிலே அவர்கள் அன்பாய் இருக்கவும், ஒருவர் மற்றவர் மீது பொறாமைப்படாமல், கோபம் கொண்டு அவர்களை தாக்காமல், வெறுப்போடும் சுயநலத்தோடும் இல்லாதபடியாய் அன்பு நிறைந்த பிள்ளைகளாய் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு ஒரு புதிய சிந்தனையை கொடுக்கிறார். கொலை செய்வது மட்டும் பாவம் அல்ல, மாறாக உங்களுடைய சகோதர சகோதரிகளை அறிவிலியே, முட்டாளே என்று சொல்வதும் கொலைக்கு சமமான ஒரு பாவம் என்று சொல்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே.
பிறர் உங்களை விட மதிப்பிற்கு உரியவர், உங்களை விட மேலானவர் என்ற எண்ணம் உங்களிடத்தில் இருக்கட்டும். அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் இப்படியாக பிறரை ஏளனமாக நினைக்க மாட்டீர்கள். என் அன்பு பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை கூட, உங்களுடைய குழந்தைகளை கூட இப்படியாக அறிவிலியே, முட்டாளே, ஒன்றுக்கு உதவாதவனே என்றெல்லாம் சொல்லி திட்டாதீர்கள். அது ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிரான ஒரு செயல். அறிவிலியே, முட்டாளே என்று நாம் ஒருவரை சொல்லுகிற பொழுது அவரை நாம் கொலை செய்கிறோம், அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறோம். ஒருவேளை நான் இப்படி அறிவிலியாக முட்டாளாகத்தான் இருப்பேனோ என்று அந்த குழந்தைகள் நினைக்கக்கூடும். அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடும். அவர்களுடைய சந்ததி, அவர்களுடைய குடும்பம் பாதிக்கப்படக்கூடும். எனவே நாம் ஒருவர் மற்றவரை நல்ல வார்த்தைகளை சொல்லி, கனியான வார்த்தைகள் இருக்கிற பொழுது காயான வார்த்தைகளை தவிர்த்து ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துவோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலே பணம் இருக்கலாம், அதிகமான சொத்து இருக்கலாம், நம்மை சுற்றி அதிக நபர்கள் கூட இருக்கலாம். ஆனாலும் மனிதர்கள் இன்று சோகமாக இருக்கிறார்கள், கவலையோடு இருக்கிறார்கள், நிறைவு இல்லாமல் இருக்கிறார்கள். உண்மையான அன்பிற்காக, உண்மையான ஆறுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் உண்மையான அன்பை கொடுங்கள், ஆறுதலை கொடுங்கள். உங்களோடு இருப்பவர்களிடத்திலே நேரம் செலவிட்டு பேசுங்கள், உரையாடுங்கள். ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துங்கள், ஒருவர் மற்றவருக்கு செவி கொடுங்கள். அது இந்த தவக்காலத்திலே ஒரு சிறந்த புண்ணியமாக உங்களுக்கு இருக்கும். அது ஒரு சிறந்த நோன்பாக இருக்கும். அது ஒரு சிறந்த ஜெபமாக இருக்கும். எனவே இது இந்த தவ காலத்திலே நாம் நம்மை சரி செய்து கொள்வோம், நம்முடைய உறவுகளை சரி செய்து கொள்வோம். அன்பு நிறைந்தவர்களாக அன்பினால் நம்முடைய இதயங்களை நிரப்புவோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ இந்த தவ காலத்திலே நம்முடைய உடன் பிறந்தோர், நம்முடைய சகோதர சகோதரிகள், நண்பர்கள், உறவினர்கள், இவர்களோடு நம்முடைய உறவை புதுப்பித்து கொள்ள அழைக்கிறார். நம்முடைய வார்த்தைகளை சரி செய்து கொள்ள அழைக்கிறார். இவற்றையெல்லாம் உணர்ந்து அர்த்தமுள்ள விதத்திலே இந்த தவக்காலத்தை பயன்படுத்துவோம், ஒப்புரவாகுவோம். அதன் பின் வந்து ஜெபிப்போம், அதன் பின் வந்து பலி ஒப்பு கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
எங்களை அன்பு செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் யாரையும் அறிவிலியே, முட்டாளே, ஒன்றுக்கு உதவாதவனே என்றெல்லாம் சொல்லாதபடியாக எங்களுடைய நாவை நீர் ஆசீர்வதியும். ஒருவர் மற்றவரை பாராட்டும்படியான நல்ல மனநிலையை நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் யாரிடத்திலெல்லாம் பேசாமல் இருக்கிறோமோ, யாரிடத்திலெல்லாம் சண்டை போட்டு இருக்கிறோமோ, அவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நல்ல ஒரு மனமாற்றத்தை தாரும் ஆண்டவரே. நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் நீர் கற்றுத்தாரும். இதோ குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யவும் நீர் ஆசிர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து குடும்பங்களை நீர் காப்பாற்றும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களினால் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன ஆண்டவரே. இதோ இந்த நாட்களிலே இந்த நபர்களெல்லாம் இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த தவ காலத்திலே முழுமையான ஒரு மனமாற்றத்தை பெற்று இவர்கள் குடும்பத்திற்கு உகந்தவர்களாய் இருக்கும்படியாய் ஆசிர்வதியும். இந்த மது போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை முழுமையாய் நீர் விடுவித்தருளும் ஆண்டவரே. எங்கள் நாட்டின் தலைவர்கள் இதோ இந்த காரியங்களை குறித்தெல்லாம் அக்கறையோடு இருந்து மக்களை நல்வழிப்படுத்த வேண்டுமாய், மக்களுக்கான திட்டங்களை தீட்டும்படியாய் நீர் ஆசிர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. நோயாளர்கள் இன்றே நல்ல உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் நிறையவர்களை தொட்டு ஆசிர்வதியும். எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்தும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தூய ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் கருணையோடு கண்ணோக்குவீராக. இன்னும் எத்தனை காலம்தான் நாங்கள் காத்திருக்க வேண்டும் ஆண்டவரே. இன்றே நீர் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.